மேஷ ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சிவனின் அருளால் எல்லோருக்கும் நன்மையே நடக்கட்டும். நான் இன்னைக்கு இந்த பதிவுகளில் மேஷராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதத்தில் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் இருக்க போகுது, என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும், ஆக மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக அந்த மேசராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இந்த மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். தொழிலை பற்றி பேசினாலும் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்கள் வேலையில் அவசரப்பட வேண்டிய நிலைகள் வரும் மற்றும் நீங்கள் மிகவும் பிஸியாகவே காணப்படுவீங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல பலன்கள் பெறக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்கு. மேலும் அவர்களின் கடின உழைப்பு வெற்றி பெறக்கூடிய விஷயமாகவும் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலுமே மாதத்தின் முதல் பாதி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கடினமான சவால்களை எதிர்கொள்ள மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தயாராக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. கேது பகவான் மாதம் முழுவதுமே ஐந்தாவது வீட்டில் அமர்வதால் படிப்பில் சில சிக்கல்கள் அப்படிங்கிறது இந்த மேசராசிக்காரங்களுக்கு வருங்க. மேலும் காதல் உறவுகளுக்கும் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த காலமாக இருக்குது. மாத பிற்பகுதியில இருந்து சில நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வருங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாகவே இருக்கும். இருப்பினும் கூட பிற்பகுதியில இருந்து ஏற்ற தாழ்வுகள் இருக்கக்கூடும். அதற்கு பிறகு அதாவது 20ஆம் தேதிக்கு முதல் சுக்கிர பகவான் 9வது வீட்டில் பெயர்ச்சி ஆவதால் நிலைமை அப்படிங்கிறது சீராகும். நிதி ரீதியாக இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் செலவுகள் அதிகமாக இருந்தாலுமே உங்கள் வருமானமும் அதிகமாக இருப்பதால் நீங்கள் ஈஸியாக சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரை நீண்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் நல்ல முடிவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது.
இல்லைன்னா நோய் தொந்தரவுகள் அப்படிங்கிறது உண்டாகும். குரு பகவான் மாத தொடக்கத்தில் 4வது வீட்டில் வந்து உச்ச ராசியான கடக ராசியில் இருக்கிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் தேதி வக்கர நிலையில் மிதுன ராசியில் 3வது வீட்லேயும் செல்ல போகிறாரு. மேலும் ராகு பகவான் 11வது வீட்டில், கேது 5வது வீட்லேயும் இந்த மாதம் முழுவதுமே நீடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து மாதம் முழுவதுமே 12வது வீட்டில் நீடிக்கும் பொழுது மாதத்தின் தொடக்கத்தில் புதன் 7வது வீட்டில் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நிலையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்றும் 8வது வீட்டில் இருக்குது. இந்த மாதிரி விஷயம் நடக்க, அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்பால் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, சப்தமஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதிடம் அதிகரிக்கும். பண வரத்து அப்படிங்கிறது இருந்தாலுமே சுப செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்தவங்களுக்காக உதவி செய்வது மற்றும் அவர்களுக்காக பரிந்து பேசுவது போன்றவற்றை செய்யும்போது கவனமாயிருங்க. குடும்பாதிபதி சுக்கிரன் சப்தம ராசியில் இருக்காரு. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. மேலும் குடும்பத்தில் இருப்பவங்களை அனுசரித்து செல்வது நிறைய விதமான நன்மைகள் உங்களுக்கு கொடுக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பூசல்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது நல்லது. உறவுகள் மற்றும் நண்பர்களிடம் இருந்து வந்த பூசல்கள் நீங்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் வழக்கம் போல இருக்கும். வியாபாரம் தொடர்பான சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். உங்களது பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது அவை போய் சேர்ந்து விட்டதா அப்படின்னு பார்த்து கொள்வது நல்லது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக ஊழியர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு எதை பற்றியும் அதிகமாக யோசித்து மனதை குழப்பிக் கொள்ளாமல் இருப்பது நல்லதுங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்கால தொடர்பாக அவசர முடிவுகள் எதையும் தவிர்த்து தீர ஆலோசித்து இதிலும் ஈடுபடுவது நல்லது. மேலும் மாணவர்களுக்கு கல்வியை அதிகம் கவலைப்படாமல் பாடங்களை நன்கு படிப்பது நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்படியான முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். குடும்ப ஒற்றுமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினரின் வருகை மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருந்தாலுமே வரவுக்கு மீறிய செலவுகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சேமிப்புகளை அதிகப்படுத்திக்கோங்க. எடுத்த காரியங்களில் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறிடுவீங்க. இன்னும் சிலருக்கு அசையா சொத்துக்களும் வண்டி வாகனங்களும் வீண் செலவுகளும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். பணவரவுகள் தேவைக்கு ஏற்றபடி கிடைக்கும். கொடுக்கல் வாங்குதல் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சரள நிலையை அடைந்தாலுமே பெரிய தொகை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது உத்தமம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று சிறப்பான லாபத்தை பெற இயலும் என்றாலுமே போட்டி பொறாமைகளை சிந்தித்தே ஆக வேண்டும். மேலும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயத்தை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து வணங்கி வர, அதாவது முருகனை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகம் மகிழும். மிகுந்த உற்சாகத்தோடு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்கும். மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் கிடைக்கும். பூமி வீடு மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்கும். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடினமான உழைப்பால் பெரும் வெற்றியை பார்ப்பீங்க. சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முயற்சி எடுப்பீங்க. மேலும் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மங்கையரால் மன மகிழ்ச்சி கிடைக்கும். அரசாங்கத்தால் லாபம் ஏற்படும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சி கூட உங்களுக்கு பலன் தரக்கூடிய முயற்சியாக தான் இருக்கும். பல வகையான உயர்ந்த வாகன வசதி இருக்கும். இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். மிகுந்த உற்சாகத்தோடு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. மேலும் கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அதே போல் கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த இடங்களில் இருந்து தனவரவு அப்படிங்கிறது தாராளமாக கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. பணி உயர்வு மற்றும் முன்னேற்றத்திற்கு நல்லது. உடல் உபாதைகள் காரணமாக தொழிலில் உற்பத்தி பாதிப்புகள் வரும். இருந்தாலும் கூட நவீன காலத்துக்கு ஏற்றாற்படி புது புது சாமான்களை அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் லாபத்தை பார்ப்பீங்க. அரசு பணியில் இருக்கக்கூடிய நட்சத்திர நண்பர்களுக்கு பணிபுரியும் இடத்துல அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்குது. இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையின்படி நீங்கள் என்ன விதமான மாற்றத்தெல்லாம் பார்க்க போகிறீங்க, ஆக மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.